நான் அனாதை போல் இந்த வீட்டுக்குள்ளே இருந்தேன். ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். பாம்பு கூட வீட்டுக்குள்ளே வந்துச்சு, என்னை கடிக்க வந்துச்சு. நான் இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருந்துட்டு இப்போ நான் எனக்கே ஒரு வீடு கட்டி அதுக்கு நானே என் கையால் வேலை பார்க்குறவங்களுக்கு சமைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
கவலைப்படாதீங்க, கடவுள் இருக்கார்.
நிச்சயமாக கடவுள் இருக்கு.
செந்தில்குமாரிக்கு சின்னதா ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேற்கூரை வந்து முடிய போகுதுங்க. இங்க வேலை செய்யற எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா செந்தில்குமாரி கையால சாப்பாடு போட்டா அந்த மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்படும் இல்லையா? அதனால நாங்க வந்து சிக்கன் பிரியாணி செய்யலாம்னு சொல்லி அதுக்கான ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்ப செந்தில்குமாரியை செய்ய சொல்லி அவங்க கையால நாங்க வந்து சாப்பாடு போட போறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி செய்யறதுனால வேலை செய்யறவங்க எல்லாருக்கும் வந்து செந்தில்குமாரி கையால சாப்பாடு போடும்போது அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். நம்ம வீட்டுல இப்படி ஒரு விருந்து கொடுக்குறோமே நினைச்சு அந்த அம்மா ரொம்ப சந்தோஷப்படும். அந்த சந்தோஷத்தை கொடுக்கறது தான் நாங்க எல்லாரும் கிளம்பி வந்திருக்கோம். பாருங்க, இந்த ஐடியா உங்களுக்கு வந்துச்சாக்கா?
பிரியாணி செய்ய போறேன். நல்லா அடுப்பு எரியுது, பாத்திரத்தை எடுத்து வைக்க போறேன் அடுப்புல.
பாத்திரத்தை வச்சோடனே மூஞ்சி மறைஞ்சிரும்.
செந்தில்குமாரி, நீங்க பிரியாணி எல்லாம் செஞ்சிருக்கீங்களா?
ஆ, இல்லையே, அதுவும் நான் சாப்பிட்டதில்லை, நான் பார்த்தது கூட இல்லை.
சாப்பிட்டுருக்கீங்களா? என்னக்கா அப்படி சொல்றீங்க? பிரியாணி சாப்பிட்டது இல்லையா?
நான் சாப்பிட்டதில்லை, பார்த்ததும் இல்லை.
உண்மையில பார்த்தது இல்லையா?
இன்னைக்கு தான் பார்க்க போகிறேன்.
உங்களுக்கு சூப்பரா பிரியாணி கிண்டி எப்படிலாம் செய்யறது நாங்க எல்லாம் சேர்ந்து செய்யறோம்.
ம் ம் ம்
நீங்க இன்னைக்கு சாப்பிடுறியா? அது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல வேலை செய்யற எல்லாருக்கும் உங்க கையால நீங்க பரிமாற போறீங்க.
ம் சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம்.
இன்னைக்கு பிரியாணியோட செஃப் எங்க அக்கா தான் பிரியாணி பண்ண போறாங்க. நாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம்.
எண்ணெயை ஊற்றிக்கிடுவோமா?
ஊத்துவோம்க்கா.
ஊத்தவா?
ஊற்றுங்க,
போதுமா?
போதும்.
பிரியாணி செய்ய தெரியலன்னு சொல்றிய, என்ன போதுங்கிறிய? குத்து மதிப்பா அடிச்சு வர்றியலக்கா.
குத்து மதிப்பா ஊத்துவோம். அதான் தள்ள வேணுமா
ஆமாம், ஊற்று மதிப்பாக எல்லாத்தையும் ஊற்றி வச்சா போகுது. நெய்யை ஊற்றுங்கக்கா.
போதும் போதும் போதும்.
இதுக்கப்புறம் என்ன போடணும்? நெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, காஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன போடணும்?
வெங்காயம் என்ன
அவங்க தான் சொல்லிட்டாங்க.
சரி, தாளிக்கிறதுக்கு பட்டை சோம்பளம் போடுறது இல்லையா?
பட்டை சோம்பு தான் போடணுமா?
ஆமாக்கா, பிரியாணிக்கு எண்ணெயை காய வச்சு
பிரியாணி சூப்பர்.
ம்
அதுக்கப்புறம் இந்த பாருங்க பட்டை கிராம்பு ஏலக்காய்
பட்டாசு
ம்
எல்லாத்தையும் போட்டாதானே பிரியாணி கம கமன்னு இருக்கும்.
நான் என்னத்த கண்டேன், இப்போ தானே தெரியுது. பட்டை வகையெல்லாம் போட்டுக்கிடுவான்.
இன்னைக்கு பிரியாணியை நாங்க செஞ்சு கொடுத்துருவோம்.
ம்
அடுத்து வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு நாங்க ஒரு நாளைக்கு நாங்க எல்லாரும் வந்து தங்க போறோம்.
ம் ம்
இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க எங்களுக்கு ஒரு நாளைக்கு பிரியாணி போட்டு தரணும்.
சரி,
நாங்க சொல்லிலாம் கொடுக்க மாட்டோம்.
ஆ
கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு எங்களுக்கு பிரியாணி போட்டு தரீங்க.
ம் சரி, போட்டு தாரேன்.
எண்ணெய் காஞ்ச உடனேயும் வெங்காயத்தை போட்டுருங்க.
ஆ இல்லை, பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போடணும்.
கரெக்டு.
உஷாராயிட்டீங்களே.
கறி குழம்புக்கு போட்டால் யாவும் இருக்குன்னு போட்டுக்கிடுவோம்மா. பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் அடுத்து வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம்.
நல்லா பொரிஞ்சிருச்சாக்கா?
நல்லா பொரிஞ்சிருக்கு அதெல்லாம்.
போடவா?
ஆ,
ஓகே.
எங்க செஃப் செஃப்
வெங்காயம்
வெங்காயம் செவந்ததுக்கு அப்புறம் என்ன போடுவீங்க?
இங்க இருங்க, வெங்காயம் சேர்ந்ததுக்கு அப்புறம் ராஜலட்சுமி அக்கா தூக்கி போட்டுருவோம்.
வெங்காயம் செவந்ததுக்கு அப்புறம் தக்காளி,
தக்காளி.
கரெக்டா சொல்றாரு.
சொல்றேன், அது எடுத்தே போட மாட்டேங்குது.
சரி அக்கா போது, கிண்டுனது போதும், நான் கிண்டுறேன். நீங்க சொல்லுங்க என்னென்ன போடணும்னு மட்டும், நான் கிண்டிட்டு இருக்கேன்.
அசிஸ்டன்ட் தான் செய்வாங்க, செஃப் வந்து சொன்னா மட்டும் போதும்.
ஆமா,
இன்னொரு அசிஸ்டன்ட் எல்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க. இப்படி
பச்சை மிளகா,
பச்சை மிளகாய்
தக்காளி அள்ளி போடுங்கக்கா.
தக்காளி நல்லா வழங்கணுமா என்ன?
நல்லா வதங்கணும் அது.
இது போதுமா?
ஆஹா, என்ன வதங்கலை.
இதுக்கப்புறம்
தக்காளி வதங்குறதுக்கு என்ன போடணும்?
வதங்குறதுக்கா
ஆ,
அடுப்புல போடணும் சட்டியை வச்சு.
இந்தா மல்லித்தலை இருக்கு, புதினா இருக்கு, அள்ளி போட்டா எல்லாம் சேர்த்து வதங்கும்.
அடுத்து என்னக்கா?
இஞ்சி பூண்டு அரைச்சத்தை போடுங்கக்கா.
போடவா?
ஆ,
இப்பெல்லாம் வந்து சமைக்கிறதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி தினம் வந்து செஞ்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
தினம் வரட்டுமா அக்கா?
ஆ
நீ வேற எந்த வேலைக்கும் போக வேணாம்.
கவலையே படாதீங்க.
ஆ ம் ம்
நாங்கள் டெய்லி வந்து சமைச்சு சாப்பிட்டு மற்ற எங்கேயும் சூட்டு எடுக்கிறது இப்படியே போயிடுறோம்.
சரி, அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அக்கா அடுத்து என்ன போடணும்?
ம்
தக்காளி வதங்கிருச்சு. இங்க பாருங்க. அடுத்து என்னக்கா பண்ண?
ஆமா, நம்ம சொல்லி கொடுத்ததானே அந்த அக்கா சொல்லுவாங்க.
எல்லாத்தையும் ஒன்றா போடலாம்.
எல்லாத்தையும் ஒன்னா போட்டு தள்ள வேண்டியதா என்ன?
இப்ப என்ன போட?
புதினா மல்லித்தலை இருக்கு.
ஓகே அக்கா, நீங்க சொல்லிட்டே நான் போடுறேன்.
ஆ,
இந்த அடுப்புல நம்ம சமைக்கும் போது இவ்வளவு புகை இல்லையேடா.
தர்சினி, தயிரை போட்டுக்கிடுவோம் அக்கா.
அக்கா
அடுத்து சிக்கனை போட்டுக்கிடுவோம்.
சரி போடவா?
ஆ ஆ போடுங்க.
சரி,
ஆ, உப்பு போடுங்க.
குத்து மதிப்பா போடுவோம்.
ம் தர்சினி, இது பிரியாணி மசாலா போடுவோம்.
இப்போ பொடியை கொஞ்சம் சேர்த்துக்குவோம்.
அக்கா என்னக்கா இப்ப ஊத்துனீங்க?
தேங்காய் பால்
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே.
என்னையா பிரியாணி செஃப் அவங்களுக்கு தெரியாதா? கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க. சுட்டு
தர்சினி வாட்டுக்கு உப்பு அள்ளி கொட்டிக்கிட்டே இருக்குதே.
உப்பு அள்ளி கொட்டிக்கு இருந்தாக்கா உப்பு பிரியாணியாக சாப்பிட்டுக்கிடுவோம்.
பாத்தீங்களா, எங்க அக்கா என்னை விட்டே கொடுக்காம கதைக்கிறாங்க.
அரிசியை போடுவோம் இனி.
ஏன்க்கா கொதிக்கிறதுக்கு முன்னாடி அரிசி போட்டா போடக்கூடாது.
அதுக்கு முன்னாடி போடக்கூடாது.
2 மணி நேரம் ஊற வச்சு
நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு அரை வேக்காடு வேகிற வரைக்கும் இந்த மூடிய போட்டு மூடி வைப்போமா?
ஆ ஆ ஆ சரி, மூடி வைங்க.
மூடவா?
ஆ
கரெக்டான பக்குவம் வந்துருச்சு.
ஆ, இறக்கி வைக்க வேண்டியதுதான்.
இப்ப அடுத்து என்ன பண்ணுவோம்?
தம்மு கட்டுவோம் சார்.
இப்போ சொல்லுங்க.
இப்போ நல்லா அரை பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தம்மு போட்டுக்குவோம்.
பின்னாடி
அது ரெடி ஆகி இருக்கட்டும். தம்முன்னு சொல்கிறாள் அது.
என் தம்முன்னு சொல்றாங்களேயா.
தம்முன்னு சொல்றாங்களே,
பாட்டு பாடுங்க அக்கா, அது வரைக்கும் ரெடி ஆகுற வரைக்கும்,
இது வேகிற வரைக்கும் பாட்டு பாடவா அவங்கள.
வேகிற வரைக்கும் பாட்டு பாடுங்க.
சரி சரி, படவா.
பாடுங்க.
இது எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே. பாசம் உள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அந்த கருணை உள்ளம் நெஞ்சினிலே கோயில் கொள்கிறாள். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே.
இப்ப எல்லாம் தம் போட்டு வச்சோமா, சோறெல்லாம் நல்லா வெந்து பதமா வந்திருக்கு. இப்ப எடுப்போமா? மெதுவாக்கா மெதுவாக்கா. பத்தியலா சாதம்லாம் எப்படி வெந்து இருக்கு பாருங்க. அவ்வளவுதான், நல்லா பொழு பொழுன்னு வெந்துருச்சா? அவ்வளவுதான் பிரியாணி.
இல்ல அப்படியே எடுத்து வாயில வைக்கிற மாதிரி பெரிய பீஸா.
ஒரு பீஸ் பெரிய பீஸ் வாங்க.
பிரியாணி எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணே, பிரியாணி சூப்பராக இருக்குது. நான் அந்த மாதிரி என் வாழ்க்கையிலேயே சாப்பிட்டதில்லை. இன்னைக்கு தான் முத முதல்ல பிரியாணி சாப்பிட்ருக்குறேன். அதனால என் வீட்டில் எல்லாரும் இன்னைக்கு சாப்பிட்ருக்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஏன் ஏன் பேஸ் நல்லா இருக்கு?
பேசிக்கு வெளியில் வந்தாள், அதனால அண்ணனுக்கு தெரியும். அவங்க அம்மாட்டு வயிற்றுக்குள்ளே இருந்தே.
இதுக்கெல்லாம் இந்த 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 சிக்கனா?
சிக்கன்ல இந்த இது தொட்டு போட்டுருங்க.
இந்த இந்த சுடுதுடா.